ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனையும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் இங்கே தாராளமாக எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ அந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க நண்பர்களே, அதை பயன்படுத்திக்கலாம். உங்களது அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன போன்ற முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம இடையில சொல்ல போகிறோம். ஸோ அதுக்காக நீங்கள் கடைசி வரைக்கும் நம்ம இந்த வீடியோவை பார்க்க வேண்டியது அவசியங்க.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு யாருக்கெல்லாம் பர்த்டே இருக்கோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடைய முடியுங்கிறத தெரிவிச்சுக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ அந்த முக்கியமான ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. ரெண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. எந்த விதமான குறுக்கு வழியும் ஃபாலோ பண்ணக்கூடாது. ஸோ இந்த ரெண்டுமே உங்களுக்கு பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு சிம்பிளாக தான் தெரியும். ஆனால் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு கண்டிப்பாக மன உறுதி உங்களுக்கு ரொம்ப அதிகமாக வேணும். ஸோ அது உங்களுக்கு இருக்காங்கிறத நீங்கள் இந்த ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது மூலமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நீங்கள் அதை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இது உங்களுக்கு எவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த விஷயம் அப்படின்றத, இந்த ரெண்டு விஷயத்தை பற்றியும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தாராளமாக தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே 11 குடையவன் இன்றைய தினம் சிறப்பான நிலையில் வந்து அமர்ந்துள்ளாருங்க. 4ஆம் இடத்துல 2 குடையவன் இருக்கிறது நல்ல யோகமான அமைப்புங்க. மேலும் இன்றைய தினம் 11 குடையவனும் 2 குடையவனும் கேந்திரத்தில் அமைந்திருக்கிறாருங்க. 3 குடைய தனஸ்தானத்தையும் 2ஆம் இடமான தன ஸ்தானாதிபதியையும் குரு பகவான் தனகாரகன் பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுனராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நல்ல தகவல் உங்களுக்கு காலையிலேயே வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இந்த தினம் உங்களது பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய இருக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக பண வரவுகள் பெருகுங்க. இந்த தினம் தொழிலும் மிகச்சிறப்பாக இருக்கும். அதன் மூலமும் பண வரவுகள் வருங்கிறதுனால ஒரு செல்வ செழிப்பான நாள்னு இன்னைக்கு சொல்லலாங்க. பிசினஸ்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வலுவாக இருக்கு நண்பர்களே. இந்த தினம் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாகவே உங்களுக்கு அமையும். நாட்டுப்பற்று மிக்க சில நண்பர்கள் உதவி செய்வாங்க. சில நண்பர்களுடைய உதவிகள் ஒத்துழைப்போடு இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உங்களது வீட்டு பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள முடியுங்க. எனவே வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அதை தீர்த்து கொள்ள உகந்த நேரம் இன்றைய தினம். அதை தீர்றதுனால மன நிம்மதி பெருகும் நாள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. திருப்தியான நல்ல வருமானங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு. மகிழ்ச்சியாக இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து ஏதாவது நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அனைத்து விதமான ஒரு நல்ல நன்மைகளும் உங்களுக்கு இன்னைக்கு நடைபெறும். ஒரு செல்வ செழிப்பான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நல்ல ஒரு உற்சாகம் பெருகக்கூடிய ஒரு யோகம் இந்த தினம் உங்களுக்கு இருக்கு. அலுவலக பணிகளை சக ஊழியர்கள் ஆதரவு பெருகும். வியாபாரத்துல புதிய முதலீடுகள் இன்னைக்கு கண்டிப்பா செய்வீங்க. உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்ட்டு இன்னைக்கு உணர்ந்து செயல்படுவீங்க. கஸ்டமருடைய வாடிக்கையாளரோட ஒத்துழைப்பு இன்னைக்கு வியாபாரிகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பொருளாதாரத்துல ஏற்ற இறக்கங்கள் கொஞ்சம் இருக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு செல்வ செழிப்பான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அது பெருசா தெரிவிக்காது. உங்களோட நண்பர்கள் புதுசா வந்து இணைந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நட்பு வட்டாரம் பெருகும். இந்த தினம் உறவினர்கள் கூட இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மனசுல பக்தியும் நிறைந்து காணப்படுங்க. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள்ல நீங்கள் எதிர்பார்த்த நல்ல முடிவுகள் நல்ல திருப்பங்கள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாகவே இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் குழந்தை போன்ற ஒரு விளையாட்டுத்தனமான மனநிலைக்கு நீங்க போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. நண்பர்கள் மத்தியில நல்ல ஒரு ஒத்துழைப்பு இன்னைக்கு நிறைந்து காணப்படும். நட்பு ஆழமாகும் போது அது காதலாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. ரொமான்ஸ் உணர்வுகள் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. எனவே இன்றைய தினம் அந்த மாதிரியான காதல் உணர்வுகள் உங்களுக்கு ஏற்படலாம். காதல் வாழ்க்கை உங்களுக்கு இன்றைய தினம் சிறப்பாகவே அமையுங்க. ரொம்ப காலமா கிரியேட்டிவ் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு அங்கீகாரம் கிடைக்காதா அப்படின்ட்டு எதிர்பார்த்து காத்திருந்தீங்க அப்படின்னா இப்பொழுது உங்களுக்கான நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைத்து புகழ் பெறக்கூடிய யோகம் இந்த தினம் கிரியேட்டிவ் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இருக்கு. சின்ன சின்ன சுற்றுலா போகலாங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். எனவே சுற்றுலாக்காக இன்றைய தினம் முயற்சித்து பாருங்கள். கல்வி இன்றைய தினம் மிகச்சிறப்பாக நல்ல முன்னேற்றம் பெறுங்க. நல்ல ஒரு சுவையான உணவு, அற்புதமான ஒரு குதூகலம் நிரம்பிய ஒரு வாழ்க்கை என உங்களது வாழ்க்கை துணையுடன் எல்லார் வாழ்க்கை இன்றைய தினம் மிகச்சிறப்பாக உங்களுக்கு அமையும். எனவே மிக மிக சந்தோஷமான ஒரு நாளை இன்னைக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில் இருக்க நண்பர்களே.
பக்தி மனசுல இன்னைக்கு நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள், செல்வ செழிப்பான நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் நம்பர் 5 ஐந்தாம் நம்பரை பயன்படுத்தலாங்க. நண்பர்களே, நமது mithunam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுக்கும் அதனால பெனிஃபிட் இருக்குது, உங்களுக்கும் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும், உங்களுக்கும் அதனால பெனிஃபிட்ஸ் இருக்குது நண்பர்களே. ஸோ இரண்டு பேருக்குமே நன்மை தரக்கூடிய நமது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கக்கூடிய அந்த விஷயத்தை மட்டும் இன்னைக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய தினமே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இருவருக்குமே அதனால் பயன் உண்டு. இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு மற்றும் கோல்டு நீங்கள் பயன்படுத்தலாம் நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் நமது மிதுனராசி அன்பர்களில் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு வியாபாரத்துல புதுசா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் இன்வெஸ்ட்மெண்ட் குறித்த சிந்தனைகள் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு இருக்கும். அதனால உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு மனமகிழ்ச்சியில் இருக்கு. ஆனாலும் நல்ல ஒரு ஆழ்ந்த அறிவோட இன்றைய தினம் முதலீடு பற்றிய நல்ல ஒரு அலர்ட்னஸோட நீங்க புரிதலோட முதலீடுகள் செய்வது நல்லது. அலுவலக பணியிலும் இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு ஆதரவு ஒத்துழைப்பு உண்டு. சக ஊழியர்கள் இன்னைக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், ஆதரவு கிடைக்கும் நாள். திருவாதிரை நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளை உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல முடிவு கிடைக்கும். லோக்கல் பஞ்சாயத்து உங்களுக்கு எதிராக நடந்ததுன்னா கூட உங்களுக்கு நல்ல சாதகமான முடிவு இருக்குங்க. பொருளாதாரம் கொஞ்சம் ஏற்ற இறக்கமா இருக்குங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு ஒத்துழைப்பு கஸ்டமர்கிட்ட வியாபாரிகளுக்கு கிடைக்குங்கிறதுனால வியாபாரம் நல்ல ஒரு ஒத்துழைப்பு நிறைந்ததாக உங்களுக்கு அமையுங்க. எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் உங்க சொந்த பந்தங்க கூட இது வரைக்கும் இருந்திருந்தா, மனஸ்தாபங்கள் எல்லாம் இருந்திருந்தா அதெல்லாம் இப்பொழுது குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. எனவே அதன் மூலமாக நிம்மதி பெருகும். மனசுல ஆன்மீகம் மற்றும் இறை வழிபாடு குறித்த சிந்தனைகள் இன்றைய தினம் அதிகமாக இருக்கிறதுனால பக்தியில் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்களுடைய கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்களை நீங்கி மன நிம்மதி பெறும் நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.